பேசாம யார் பேசுவா? நான் பேசினாதான் நிமிருவேன். நான் யார் தெரியுமாடா? யார் தெரியுமா? சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது. ஒருவன் காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்கிற நிலை இருக்குமானால் எழுந்து நின்று இறந்து போவேன் என்கிறான் சேகுவரா. அதற்கு முன்பு எனது முன் அவர்கள் மண்டியிட்டு வாழ்வதற்கு போராடி மரணிக்கலாம் என்று முடிவெடுத்தான். அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது என்று. அப்படி வாழ்ந்த பரம்பரை. ஒரு தடவை நினைச்சு பாரு. தீரன் சின்னமலைக்கு முன்பு தூக்கு காட்சியா படுத்தி பாரு. அப்படியே வெள்ளைக்கார அதிகாரி கொண்டு வரான். ஏ கெஞ்சிரான்டா வெள்ளைக்காரன், தீரா நீ ஏன் ஆண்டுக்கடா, ஐம்பது விழுக்காடு கப்பத்தை எனக்கு கட்டுறா, ஐம்பது விழுக்காடு நீ வச்சுக்கடா நிர்வாகத்துக்கு எனக்கு கட்டுறான்னு, நீ உனக்கே ஆளுகிற உரிமையை தாரன்னு என்ன சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். யாருடைய நிலத்தை யார் ஆள்றதுக்கு உரிமை தர்றது? ஏண்டா நீ எனக்கு என் நிலத்தை நீ ஆள்றதுக்கு உரிமை தர்ற? அப்பதான் அவன் சொல்றான், இவ்வளவு பெரிய இனக்கூட்டத்திலே இந்த நிலத்தை ஆள்வதற்கு ஒருவனுக்கு கூட வட தகுதி இல்லை. வெள்ளைக்காரன் வந்து நமக்கு பிச்சை போடணுமாடா, முடியாதுடா போடான்ற. மரண தண்டனை. வெள்ளை அதிகாரி வந்து கழுத்துல தூக்கு கயிற மாட்ட வாரான். காட்சியை பாரு, பாடக்கன்று மறித்து கழுத்துல போடுறான்டா. போடா அப்படின்னு போடா. என் எதிரி மரணத்தை கூட எனக்கு பரிசாக தந்தாய் என்று என் இன வரலாறு பதிவு செய்யக்கூடாதுன்றான். இதை படிக்கும் போது உனக்கு எப்படா வர? நான் யார் தெரியுமாடா? டேய் போடா. மரணம் ஒன்றுக்கு பயப்படுவதாலேயே இந்த மானுட சமூகம் பல்வேறு துன்ப துயரங்களை தூக்கி சுமக்குதுங்கிறார் என் உயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள். இந்த மண்ணிலே மரணத்தை வென்றவன், மரணத்திற்கு அஞ்சாதவன் எவனோ அவனே மாவீரன் ஆகிறான். அப்படித்தான் சேகுவேரா நெத்திக்கு குறி வைக்கிறான். டியர் காமரே, நீங்க நெத்திக்கு குறி வைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் இடதுபுறமா வாங்க, ஆஹ் இப்ப சுடுங்க நம்பரா. அவனுக்கு கை நடுங்கிருச்சு. அதனாலதான் அவன் புரட்சியாளனா இருக்கான், வரலாற்றுல மாவீரனா இருக்கான். சாக்ரடீஸ் விஷக்கோப்பை கோப்பையில விஷத்தை நிரப்பிட்டான் சாக்ரடீஸ். ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் அருந்தலாம், உங்களுக்கு அவகாசம் இருக்கிறது. ஒரு மணி நேரம் கழித்து உங்களுக்கு மரண தண்டனை, இந்த விஷத்தை ஒரு மணி நேரம் கழித்து அருந்தலாம்னு சொல்றதுல எடுத்து குடிச்சிட்டு வச்சுட்டாங்க. அதனாலதான் சாவுக்கு அஞ்சாதனாலதான் சாக்ரட்டிஸ்க்கு சரித்திரத்துல இடம்.
பகத்சிங்குக்கு தூக்கு, மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தால் விட்டுடுவான். கடிதம் வருது, மன்னிப்பு கடிதம் தான் என்று சிரித்துக் கொண்ட ஆளுநர் பிரித்தான். அவன் கேட்கிறேன், டேய் பைத்தியக்கார பிள்ளை, நான் உன்னோட அரசியல் போர் புரிந்திருக்கிறேன், போர், அதனால என்னை தூக்கில போடக்கூடாதுடா முட்டாப்பழ முட்டாப்பழ. அப்ப என்ன செய்யணும்? நிக்க வச்சு என் நெஞ்சில துப்பாக்கியால சுட்டு கொல்றான், பீரங்கியால சுட்டு என் நெஞ்ச பிளந்து கொள்றாங்க. இவ்வளவு பெரிய பெருமையை பகத்சிங் அவன் கொடுக்க தயாரா இல்ல, தூக்குதான் மாட்டான். அந்த இடத்துல ஆளுநர் கையில கடிதம் வச்சிருக்கிறது ஆடுது. ஏடா ஒரு சின்ன பையன் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு போவான்னு பார்த்தா துப்பாக்கியால சுட்டுக்கொள்ளு பீரங்கியால சுட்டு பலன்னு எழுதிருக்கான். அதனாலதான் சரித்திரத்துல சாகா வரம் பெற்று பகத்சிங் நிற்கிறான். இதையெல்லாம் படிக்கும் போதுதான் எழுச்சி உற முடியும். இதெல்லாம் மரணம். மரணத்தை உருக்கி ஒரு குப்பிக்குள் ஒரு குப்பிக்குள் ஒரு குடு சின்ன ஒரு குப்பிக்குள் அடைத்து கழுத்துல சாவை மரணத்தை நெஞ்சிலே தொங்க விட்டு கொண்டு போய் போராடிய ஒரு விடுதலை போராட்ட இயக்கம் உலகில் ஒன்றென்றால் அது நம்முயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் கட்டி எழுப்பிய தமிழீழ தேசிய இராணுவமான விடுதலை புலிகள் என்ற மக்கள் ராணுவம். நீ பழம்பெருமை என்ற இதையெல்லாம் படிக்காம நீ எப்படி எழுச்சி வருவாய்? வரலாற்றில் தெளிவு பெறாத எந்த இனமும் எழுச்சி வர முடியாது என்று புரட்சியாளர் லெனின் சொல்வது இதைத்தான். அதனால பழம்பெருமை என்பது பழம்பெருமை இல்லை, என் உடன் பிறந்தார்களே படிப்பினை. ஐயா வலம்புரிஜான் அவர்கள் சொல்வார்கள், எழுத்து என்பது எடைக்கு போடக்கூடியதாக இருக்கக்கூடாது, எடை போடக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று. என் உயிர் தம்பிமார்கள் எழுதியது ஒவ்வொன்றும் எடை போடக்கூடிய எழுத்து. அந்தந்த காலகட்டத்தில் எழுதப்படுகிற இலக்கியங்கள், கவிதைகள், கட்டுரைகள் எல்லாம் என்ன? அவர்கள் வாழுகிற காலத்தில் வாழ்ந்த மானுடர்களின் துன்பம், துயரம், ஏழ்மை, வறுமை, வெற்றி, தோல்வி எல்லாவற்றையும் சமகாலத்தில் வாழ்ந்த மானுடர்களின் வாழ்வை பதிவு செய்கிறது ஆவணம். அதைத்தான் நம் பிள்ளைகள் செய்கிறார். என் தம்பி மகிழறிவு எழுதிய அந்த மஞ்சள் அவலத்தின் வண்ணம் அது. நம்ம இப்ப அண்மையில இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள், நாங்கள் வந்து தூய்மை பணியாளர்கள் என்று போடக்கூடாது, தூய்மை பொறியாளர்கள் என்று போடணும்னு வச்சிருக்காங்க. நம்ம வரைவில் கொடுத்துருக்கோம். இது எதனால பிரச்சனை வருது இது எப்படின்னா, குப்பைகள்கிட்ட நாட்டை ஒப்படைச்சதுனால நாடு குப்பையாயிருது, குப்பையில் மரியாதை இருக்க மாட்டேங்குது. இந்த சமூகம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்குன்னா நல்லா கவனிச்சுக்கணும். பால் விற்கிறவன் பால்காரன், காய்கறி விற்கிறவன் காய்கறிக்காரன். அப்படின்னா குப்பையை போடுகிறவன் தானே குப்பைக்காரன். ஆனா மாறாக குப்பையை அள்ளுகிறவனை குப்பைக்காரன் என்று சொல்லு.
சாலையின் ஓரங்களில் மலத்தை கழிப்பவனை இழிவாக பார்க்காத சமூகம் அந்த மலத்தை அள்ளி துப்புரவு செய்கிறவனை இழிவாக பார்க்கிறது. இது என்ன சமூகம்? இது குற்ற சமூகம், தோல்வியுற்ற சமூகம், அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகம், தோற்று போன சமூகம் இது. இதை என்ன செய்யணும்? இதை தொடச்சி கிடச்சலாம் கழுவ முடியாது. பகத்சிங் சொன்னான்ல, புரட்சி என்றால் என்ன? புரட்சி என்றால் என்ன என்ற கேள்விக்கு ஒரு இளைய புரட்சியான உலகத்திலே இருபத்தி ரெண்டு வயதில் இவ்வளவு சிந்தனையா என்று வியந்து விடுவீர்கள். அவன் முன்வைத்த கோட்பாடுகளை நினைத்தால் இருபத்தி இரண்டு வயதில் நடிகனை பார்க்க போய் இடையூறுகளில் சிக்கி செத்தவர்களுக்கிடையே இருபத்தி ரெண்டு வயதில் இப்படி இடையிணையற்ற சிந்தனையாளன் ஒருவன் சொல்றான் புரட்சி என்றால் அது ரத்தம் சிந்தும் வன்முறையாகத்தான் இருக்க வேண்டும் என்பது அல்ல, அது துப்பாக்கி தோட்டாக்களை தொழுவதும் அல்ல. பிறகு எதுதான் புரட்சி பகத்சிங்? வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து. வெளிப்படையாக அநீதினா என்ன? ஊழல், லஞ்சம் தவறென்று தெரியும், வாங்குவார்கள் தெரியும், கொடுப்பவர்கள் உன்னால் தடுக்க முடியாது. உன் மலையை வெட்டி எடுத்துட்டு போவான், மணல் அள்ளிட்டு போவான், தவறென்று தெரியும், தடுக்க முடியாது. இது என்ன ஆயிருது? வெளிப்படையாகவே கட்டமைக்கப்பட்ட சமூகம். ஏன்னா இதை ஆதரிச்சு பேச ஒருத்தர் இருப்பான். இப்ப அவர் என்ன பண்ணுவாரு? இவங்க தான் பொறுப்பு இருக்கணும், அவங்க தான் பொறுப்பு. இந்த கூத்து நடக்குதுல்ல, இது மாதிரி கூத்து தான் வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகம். சாராயம் குடிக்க வர்ற யாரு? காய்ச்சினவன் யாரு? சட்டப்படி குற்றம், கொழுப்படுத்து காய்ச்சறான். குடிக்க போனவன் யாரு? சட்டப்படி குற்றம், கொழுப்படுத்து போய் குடிக்கிறான். ஆனா செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குது பாரு. இது வெளிப்படையாக அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகம். இந்த சமூகத்தை இன்னும் சாதி பெருமைக்கு கொலை செய்யறான் பாரு, அது வெளிப்படையாக அநீதிகளால் கட்டமைக்கப்பட்டோம். அப்ப நம்ம என்ன சொல்ல வேண்டியிருக்கு? சாதிக்கு கொலை செய்யாதே, அந்த சாதியை கொலை செய் என்று கற்பிக்க வேண்டியது இருக்கு. அப்ப வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட இந்த சமூகத்தை தகர்த்து முற்று முழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைப்பதுதான் புரட்சி என்கிறார். இப்ப நாம என்ன செய்யணும்? முற்று முழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைக்கணும். அதுக்காக என்ன பண்றோம்? அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்ற புரட்சி கோட்பாட்டை வைக்கிறோம்.